Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம காவேரி கோயில்ல வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்கறாங்க. ஆனா விஜய் வரவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெண்ணிலா விஜய போகவே விட மாட்டேங்கிறாங்க. அதே டைம்ல பயங்கரமா வந்து நம்ம விஜய பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வெண்ணிலா பயங்கர டார்ச்சர் பண்றாங்க. பாக்குற நமக்கே அவ்வளோ கோபம் வருது அப்படின்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வெண்ணிலா விஜய போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ எவ்வளவு நேரம் தான் காவேரியும் பொறுத்திருந்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் கோயில்ல வெயிட் பண்ணி பார்த்துட்டு கிளம்பி வீட்டுக்கு போலாம் அப்படின்னு போகிறப்பதான் மயக்கம் வர்ற மாதிரி மயங்கி போய் விழுவுறாங்க. வழியில பாக்குற நம்ம nivin காவேரி அழைச்சிட்டு போய் டீ எல்லாம் வாங்கி கொடுக்குறாப்புல. அதுக்கப்புறம் காவேரி இந்த விஷயத்த முத முதல்ல ஏற்கனவே தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்ததா குடும்ப நபர்கள்ல நவீன் கிட்ட தான் முதல்ல சொல்றாங்க. சோ விஜய் எப்ப வெண்ணிலா கிட்ட கல்யாணம் ஆன விஷயத்த சொல்றாரோ அப்பதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. ஆனா ஆல்ரெடி நம்ம விஜய் வெண்ணிலா கிட்ட கல்யாண மேட்டரை சொல்லிட்டாங்க. சோ எப்பதான் நம்ம விஜய்க்கு வந்து உண்மை தெரிய போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.